Hi guys, welcome to my channel cloth fashion S F. ஒரே அளவில் உள்ளவங்க ரெண்டு பேருக்கு வந்து நம்ம பிளவுஸ் வந்து கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணிடுவோம். பண்ணும்போது ஒருத்தங்களுக்கு மட்டும் செட் ஆகிடும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து செட்டே ஆகாது. அவங்க செட் ஆகலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ரிங்கிள்ஸ் இருக்கும், லூஸ் இருக்கும், துணி வந்து அதிகமாக அங்கங்கே நிற்கும், ஒரு சில இடத்துல வந்து டைட்டாக இருக்கும். ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது என்னன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பமா இருக்கும். ஆனால் இவங்களுக்கும் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தான் சைஸ், பட் இவங்களுக்கும் தேர்ட்டி சிக்ஸ் தான். ஆனால் ஒருத்தங்களுக்கு செட் ஆகிடுச்சு, ஒருத்தங்களுக்கு செட் ஆகலையா. அப்போ இவங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா ஃபிட்டிங்கு, ஸோ அப்போ இவங்களுக்கும் செட் ஆகி தானே இருக்கணும், ஏன் செட் ஆகலை? இதுதான் நிறைய பேருக்கு உள்ள குழப்பம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்குமே வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தான் பிளவுஸுடைய அளவு. ஆனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஷோல்டர் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அதே மாதிரி ஆர்மோலும் வந்து ரிங்கல்ஸ் இருக்கலாம். ஒரு சில டைம்ல வந்து இந்த பைசப் கை அளவு எடுக்கிறோம் இல்லையா, அங்கேயும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து வரலாம். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் பிளவுஸ் வந்து எப்படி கட்டிங் பண்ண போறோன்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க இதுல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பா வந்து நான் ரிப்ளை பண்றேன். இன்னைக்கு நான் பிளவுஸ் வந்து வெட்ட போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் பேப்பர்ல தான் வந்து கட் பண்ண போறேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வந்து பிளவுஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் அது கட்டிங் நான் பண்ண போறேன். அந்த கட்டிங் தான் நான் இன்னைக்கு வீடியோவா கூட உங்களுக்கு காட்ட போறேன். எங்க கிட்ட பாத்தீங்கன்னா பிளவுஸ் உடைய பேட்டர்ன் கட்டிங்கும் சுடிதாருடைய பேட்டர்ன் கட்டிங்கும் ரெண்டுமே வந்து அவைலபிள் தான். டுவெண்ட்டி எயிட்ல இருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அப்படி வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் உடைய நம்பர் வந்து அனுப்புவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ என்ன ஏதுன்றது டீட்டெயில் வந்து தெரிஞ்சிக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த பேட்டர்ன் பேப்பரில் தான் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். முப்பத்தி ஆறு செஸ்ட் மெஷர்மெண்ட் உள்ள ப்ளவுஸு, ஃப்ரண்ட் ஓப்பனு. ஃபஸ்ட்டு இங்கே பேக்கு கீழே வந்து ஃபால்சனுக்காக ஒரு கால் இன்ச்சில் மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். ப்ளவுஸுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. பதினாலுலேயும் நான் ஒரு மார்க் இங்கே பண்ணிக்கிறேன் ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சு. அதுக்கு மேலே கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன் எக்ஸ்ட்ரா மார்ஜின் கட்டிங்காக. இங்கே அதே பதினாலில் ஒரு மார்க்கு, மேலே கால் இன்ச்சில் ஒரு மார்க். இங்கே என்ன பண்ணுவோம், சேம் தான் அதையும். இப்போ இதோடைய ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு. பதினஞ்சில் மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு இன்ச் வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு, ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சு. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து மூணு இன்ச் மைனஸ் பண்ணி தான் ஆகணும், இல்லைனா ஷோல்டர் ட்ராப் ஆகும். அதனால் மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு இன்ச் வைக்கிறேன். பதினஞ்சில் மூணு இன்ச் மைனஸ் பண்ணால் பன்னெண்டு, அந்த பன்னெண்டில் பாதி ஆறு இன்ச்சு. கரெக்டாக ஆறு இன்ச்சில் வச்சு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மார்ஜின்னு கால் இன்ச்சில் ஒரு மார்க்கு. ஷோல்டருடைய அகலம் ரெண்டு இன்ச்சு.
இங்கேயும் ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணுறேன். அப்படியே இங்கே டேப்பை இங்கே திருப்பி இங்கேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு டவுன் பண்ணி மார்க் பண்ணுறேன். இதுக்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து இப்படி க்ராஸாக தான் கட் பண்ண போகிறது. ஏன்னா எங்களுக்கு ஷோல்டர் வந்து இப்படி டவுனாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இங்கே ஆறு இன்ச் வச்சோம் இல்லையா, இங்கேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்லேருந்து இங்கே ஆறு இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணுறேன். இது வந்து ஆர்மோலுடைய டவுனுக்காக. என்ன கணக்கு இது ஆறு இன்ச் வச்சுருக்கேன்னா, இங்கே ஷோல்டர் வந்து பன்னெண்டில் பாதி ஆறு வச்சேன். அந்த ஆறை விட ஒரு ஆஃப் இன்ச் அதிகம் பண்ணி ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன் ஆர்மோலுடைய அகலம். சரிங்களா? இப்போது இதோடைய அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு. அது முப்பத்தஞ்சை வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். எட்டே முக்கால் இன்ச்சு கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைடுக்கு சைட் தையல் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைட் தையல் போடுறதுக்கு. இடுப்பு அளவு வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பது இன்ச்சு. முப்பதை வந்து நாலாக டிவைட் பண்ணோன்னா ஏழரை இன்ச்சு. அதில் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு எட்டரை இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். ஒன்றரை இன்ச்சு இங்கே தள்ளிட்டு சைடு தையலுக்காக ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். அந்த ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா பேக்கில் வர போகிற டாட்டுக்காக தான் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். இப்போ பேக் நெக்குடைய இறக்கம் இந்த கிராஸில் வச்சு எட்டரையில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போது இதோடைய அகலம் வந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் இருக்குது இங்கேருந்து இது வரைக்கும். இப்போ இங்கே வச்சு இந்த நெக்குடைய டீப் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த மார்க் பண்ணோம் இல்லையா, எட்டரை இன்ச்சில். அங்கே பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன் அகலம். இங்கே நாலு இன்ச்சு, இங்கே நாலரை இன்ச்சு, அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இப்போ back cross measurement. Back cross வந்து இங்கே ஷோல்டர்லேருந்து மூணு இன்ச் இறக்குறேன். பேக் கிராஸுடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலரை இன்ச்சு. பதினாலரை இன்ச்சில் வந்து ஒன்றரை இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து பதிமூணு இன்ச்சு. பதிமூணு இன்ச்சில் பாதி கரெக்டாக ஆறரை இன்ச் வருது. ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிடுறேன் எல்லாமே. இப்போ ஆர்மலுடைய ரவுண்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆர்மலுடைய ரவுண்டு எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினேழு இன்ச்சு. அப்போ பதினேழு இன்ச்சில் பாதி எட்டரை. கரெக்டாக எட்டரை வந்து இந்த இடத்துல வருது.
அப்போது நம்ம வந்து இந்த இடத்துல ஆறரை வந்து ஆர்மோல் டவுன் வச்சோம். ஆறரை வைக்கிற இடத்துல இன்னும் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி ஆறே முக்கால மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம பண்ண மார்க்கை விட கொஞ்சம் டவுன் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு சில டைம் ப்ளவுஸ்க்கு வந்து மாறும். எல்லா ப்ளவுஸ்க்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வருமானா வராது, ஒரு சில ப்ளவுஸ்க்கு வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணதை விட ஒரு கால் இன்ச் கீழே போகலாம், இல்லை கால் இன்ச் வந்து மேலேயே மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே மார்க் வருது. இப்போ அதுலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். பதினேழு இன்ச் ஆம் ரவுண்ட்னா அதில் பாதி எட்டரை, அந்த எட்டரையே பார்த்துக்கலாம். இப்போ நெக்குக்கும் மார்க் பண்ணிடுறேன். இந்த கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இங்கேருந்து நெக்கு ஷேப் ரவுண்டுக்கு வந்து கரெக்டாக அந்த மார்க்லேருந்து போடுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி அதுலேருந்து இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்திருக்கேன் பேக் நெக்குக்கு. பேக் டாட்க்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த சைடு ஸ்டிச்சிங்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து ஒன் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒன் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச் இருக்குது. ஏழரை இன்ச்சில் பாதி மூணே முக்கா, மூணே முக்கால் ஒரு மார்க் பண்ணுறேன். ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இந்த பக்கம், ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இந்த பக்கமும் மார்க் பண்ணுறேன். இந்த ஒன் இன்ச்சுக்கு தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா இங்கே ஆட் பண்ணது பேக்கில். மூணே கால் இன்ச்சு டாட்டுடைய லென்த்து. இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு இப்படி ஷேப் போட்டுக்கிறேன். இந்த ஷேப் போடுறது வந்து இப்படி தான் நான் கட்டிங்கே பண்ணுவேன். அப்போ தான் அந்த ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது எதுக்காக நான் கால் இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணுறன்றது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது நான் ஷோல்டர் உங்களுக்கு டவுனாக இருக்கும், கிராஸில் மார்க் பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் இது. இப்போ கட்டிங் பண்ணிடுறேன்.
பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட்டு தான். ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட்டு, அந்த கட்டிங்கும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். இந்த ஸ்ட்ரைட் மார்க்கு அண்ட் ஷோல்ட்ரு, அதுக்கப்புறம் இந்த ஆர்மலுடைய ஷேப்பு, இது எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் எப்படி இருக்கோ அதே மாதிரி. இந்த சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத் பண்ணியிருக்கேன்ல, அந்த அர்க்காத்லேருந்து ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இங்கே மார்க் பண்ணுறேன் ஒன்று. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஆஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். இது எதுக்கு அரை இன்ச் தள்ளுறேன்னா, நம்ம ஆர்மோலாண்டை வந்து இங்கே பிரின்சஸ் கட்டுக்கு இப்படி ஷேப் எடுப்போம். ஷேப் எடுக்கும்போது நடுவில் ஸ்பேஸ் விடும். அந்த ஸ்பேஸை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இந்த துணியும் இந்த துணியும் போயிட்டு சேரும்போது இந்த தள்ளி போட்டுக்கிற ஆஃப் இன்ச்சுடைய மார்க் அர்க்காத்து இதில் வந்து சேர்ந்துடும். அப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது கிளியராக. இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் ஏழரை இன்ச்சு, கரெக்டாக இந்த ஏழரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நாலு இன்ச்சு அந்த அகலம், இங்கே வந்து நாலே கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஜஸ்ட் இங்கே அகலத்தை வைக்கிறத விட இங்கே ஒரு கால் இன்ச் தான் எக்ஸ் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன்.
இங்கே இந்த கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சில் கரெக்டாக ஃப்ரண்ட்டுடைய நெக்குக்கு இந்த ஷேப் மார்க் பண்ணிட்டோம், round shape. Centre dot point வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு, கரெக்டாக பதினோரு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து மூணு இன்ச் இறக்குறேன். பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதே மாதிரி ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த்து, இப்போது ஃப்ரண்ட்டுடைய லென்த்து வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு. பேக்குக்கு வந்து பதினாலு இன்ச்சு லென்த்து இருந்தது, ஃப்ரண்ட்டுக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சு. சரிங்களா? பதினஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். கீழே வந்து இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இப்போ இங்கே டாட் பாயிண்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, கரெக்டாக பதினோரு இன்ச்சில் அந்த இடத்துல வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து மூணு இன்ச் இறக்கிட்டு டாட்க்கு மார்க் பண்ணோம்ல, அங்கே வந்து மூணு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கே மூணே முக்கால், இங்கே வந்து மூணு, இங்கேக்கும் இங்கே வந்து முக்கால் இன்ச் வந்து டிஃப்ரெண்ட்டு. இப்போ இங்கே ஆர்மோல்லேருந்து இங்கே நம்ம மெஷர் பண்ணிக்கலாம் எவ்வளோ இது வந்து நம்ம ஷேப் எடுக்க போகிறோன்ட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு. இப்போது இதை வந்து இங்கேயும் கட்டிங் பண்ணிவிடுவோம், இங்கேயும் கட்டிங் பண்ணிவிடுவோம். இந்த நடுவில் வந்து ஸ்பேஸ் விடுது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ரெண்டுமே வந்து சேர்க்க போது இங்கே நம்ம சைடுக்கு பேக்கை விட ஃப்ரண்ட்டில் தள்ளி மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து சேர்ந்துடும். அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டே. இப்போ இங்கே சென்டர் டாட்டுடைய ஸ்பேஸ் வந்து மூணு இன்ச் கரெக்டாக மார்க் பண்ணுறேன். இங்கே இங்கேயும் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த டாட்டுடைய ஸ்பேஸ் ஃபுல்லாக. இடுப்பு அளவு வந்து முப்பது இன்ச்சு, முப்பதை வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சு கரெக்டாக ஏழரை இன்ச்சுக்கு இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டே முக்கால், இங்கேருந்து அப்படியே ரெண்டே முக்கால், ஏழரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைடுக்கு அதுக்கு மார்க் பண்ணிட்டேன்.
இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஆர்மோல் கவர் தட் வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு. இப்போ நம்ம பேக் வச்சுட்டு ஆர்மோல் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க்லேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த ஹூகை பட்டி வரப்போகிற இடத்துல டாட் போடுறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச் இருக்குது. ஒம்பதில் பாதி கரெக்டாக நாலரை. இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி மார்க் பண்ணுறேன். ரெண்டே கால் கரெக்டாக டாட்டுடைய லென்த்து வந்து ரெண்டே கால் பண்ணிட்டோம். இப்போ இந்த நெக்காண்டை மட்டும் கால் இன்ச் உள்ளே தள்ளிட்டு இப்படி கிராஸில் மார்க் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக கால் இன்ச் உள்ளே தள்ளுறேன்னா, இந்த ஷேப் வருது இல்லையா, இந்த ரவுண்ட் ஷேப், இந்த இடத்துல வந்து சில பேருக்கு லூஸாக இருக்கும், நெக்கு போய் வந்து கரெக்டாக வகாராது ஃபிட்டிங். ஸோ அதுக்காக தான் இந்த கால் இன்ச் கம்மி பண்ணுறேன். அது பண்ணுறதுனால கழுத்து வந்து சின்னதாகிடாதான்னு ஆகிடாது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் பண்ணால் போதும், ரொம்ப வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ண வேணாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃப்ரண்ட்டு வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுமே கட்டிங் பண்ணிட்டேன். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கட்டிங் பண்ணியாச்சு. அடுத்தது கையும் கட்டிங் பண்ணிடுறேன்.
இதில் தான் கை வந்து கட்டிங் பண்ண போகிறேன். ஸ்லீவுடைய லென்த்து வந்து கம்மி தான். ஸோ அதனால் இதுவே லென்த்து போதுமானது. ஃபஸ்ட்டு இங்கே கீழே வந்து தைக்கிறதுக்காக கையில் ஒரு ஆஃப் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஸ்லீவுடைய லென்த்து வந்து ஆறு இன்ச்சு தான். கரெக்டாக இந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின். இங்கேயும் அதே தான் ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே கால் இன்ச்சில் மார்க் ஒன்று எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. ஆர்மலுடைய ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு, பதினேழு வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். நாலே கால் இன்ச் வருது. அப்போ நாலே காலில் கால் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு நாலு இன்ச்சில் கரெக்டாக இங்கே மார்க் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஆர்மலுடைய ஷேப் போடுவோம் இல்லையா, அதுடைய மார்க்குக்கு தான் இது வந்து டவுன் பண்ணியிருக்கேன். ஏன்னா கையிலேயே நம்ம ஷேப் பண்ணோம்ல, அதுக்கு தான். பதினேழு இன்ச் ஆர்மோலுடைய ரவுண்டு. அப்போ அதில் வந்து பாதி எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சில் கால் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு எட்டே கால் இன்ச் வைக்கிறேன். கரெக்டாக எட்டே காலில் மார்க் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக சைடில். ஸ்லீவுடைய லூஸ் வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை. அப்போ பதிமூன்றில் பாதி ஆறே முக்கால், ஆறே முக்கால் இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இப்போது இந்த ஷேப் வந்து போட்டுக்கிறேன் நான். கட்டிங் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லீவுக்கு வந்து கவர் தட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு இங்கே சென்ட்ரார் காத் பண்ணியிருக்கேன் இல்லையா, சென்ட்ரார் காத்துலேருந்து ஒன்றரை தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் இருக்குது. ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை, அந்த மூன்றில் ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த சைடில் தான் நான் வந்து இப்போது இந்த கவர் தட்டை எடுத்துகிட்டு போக போகிறேன். இது வந்து எவ்வளோ டவுன் பண்ணியிருக்கேன்னா கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு தான், அதிகம்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் காமிச்சிடுறேன் பாருங்கள், கரெக்டாக கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு. ஓகேங்களா? இப்போ நான் கவர் தட்டு எடுத்துடுறேன்.
கவர் கட்டிங் பண்ணிட்டேன். இப்போது ஸ்லீவும் வந்து கட்டிங் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இன்ச் சைஸு. இதுக்கு வந்து பேக்கு அண்ட் ஃப்ரண்ட்டு கை எல்லாமே வந்து கட் பண்ணிட்டேன். சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸு, அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி பேட்டர்ன் வந்து உங்களுக்கும் தேவை, இந்த மாதிரி ப்ளவுஸ் பேட்டர்ன் வேணும், எந்த சைஸில் கேட்டாலும் சரி, டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்குமே உண்டு. ப்ளவுஸு சுடிதார்ஸ் எந்த பேட்டர்ன் கட்டிங் உங்களுக்கு கே தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் அனுப்புவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியும் தெரிவிக்கலாம், இல்லைனா கால் பண்ணியும் நீங்கள் என்ன ஏதுன்றது டீட்டெயில் தெரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அது வந்து ஃபோனில் அவங்க ஷேர் பண்ணிவிடுவாங்க. இல்லை மெசேஜ் நீங்கள் அனுப்பிச்சாலுமே அவங்க உங்களுக்கு மெசேஜ்லேயும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.